எப்ப திமுகவினுடைய அமைச்சர் எப்ப திமுகவினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஆதீனத்தை பத்தி தவறாக பேச ஆரம்பித்தாரோ அன்னைக்கே கதை காலியாக போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சன்னியாசிகளை, துறவிகளை, முனிவர்களை பற்றி தவறாக பேசக்கூடிய அரசு. ஆதீனத்தை பத்தி என்ன சொல்றார் அமைச்சர்? நீங்க பழைய சேகர் பாபுவை பார்த்துருவீங்க அப்படின்னு. ஐயோ நாங்கெல்லாம் பயந்துட்டோம், எல்லாம் பயந்துட்டோம். யாராச்சும் இங்க பயப்படாம இருக்கீங்களா? எல்லாம் பயந்தாச்சு. பழைய சேகர் பாபுவை பார்த்துருவீங்க. நான் நான் என்னது பதுங்குவது பாய்வதற்கு. ஏங்க காட்டில் இருக்கிற விலங்காங்க அது, நம்மளாம் மனுஷங்க தானே. பதுங்குவது பாய்வதற்கு. இப்படியே டைலாக் விட்டு விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆதீனம் அவர்கள் என்னங்க சொன்னார்? ஆதீனம் சொல்வதிலே தவறு என்ன இருக்கு? என்ன ஆதீனம் சொன்னார்? கோயில் இருக்கக்கூடிய உண்டியல் மீதுதான் இந்த திமுக காரங்களுக்கு கண்ணுன்னார். இது தமிழகத்துக்கே தெரிஞ்ச உண்மைதானே? தமிழகத்துக்கு தெரிஞ்ச உண்மையைத்தானே ஆதீனம் சொன்னாரு. அவங்க முன்னாடி போற சாமியை பார்க்கறது இல்ல, பின்னாடி வர்ற உண்டியலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு. அதுல என்ன தவறு? நீங்க தான் கடவுளை நம்ப மாட்டீங்க அப்படின்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றார், ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்காமா, கட்ட அருமையா இருக்காமா, என் மேல கை வச்சா நான் ஜெயிலுக்கு போயிடுவேனாமா. ஏங்க நீங்க தான் கடவுளையே நம்ப மாட்டீங்க, ஜாதகத்தையே நம்ப மாட்டீங்க. இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி அவர்களுக்கு, அண்ணன் அவர்களுக்கு ஜாதகத்தின் மீது என்ன அக்கறை? திமுக அமைச்சர்களுக்கு புதிதாக இங்க இருக்கக்கூடிய கடவுளின் மீது என்ன அக்கறை? இதையெல்லாம் பேசிக்கொண்டே இருக்க இருக்க தமிழகத்தினுடைய மக்களுக்கு திமுகவினுடைய சுயரூபம் தெரிய ஆரம்பிக்கிறது. சுயரூபம். அமைச்சர் அவர்களுக்கு சொல்ல விருப்பப்படுகின்றேன், மதுரை மண்ணிலிருந்து நீங்க ஆதீனத்தை மட்டும் தொட்டு பாருங்க, மதுரை மக்கள் என்ன செய்ய போறாங்கன்னு பாருங்க. பிஜேபி என்ன செய்யும் என்பது இரண்டாவது, மோடி ஐயா அவர்கள் என்ன செய்வார்கள் என்பது மூன்றாவது. மதுரை மக்கள் என்ன செய்ய போகின்றார்கள் நீங்க பாருங்க. ஆதீனத்தை மட்டும் நீங்க தொட்டு பாருங்க. மிரட்டி உரட்டி மக்களுக்காக பணி செய்யக்கூடிய ஆதீனத்தை, திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் தோற்றுவித்த இந்த மடத்தை, ஆயிரம் வருடத்திற்கு மேல பாரம்பரியம் இருக்கக்கூடிய அந்த மடத்தை மிரட்டி அடிபணிய வைத்து விடலாம் என்று நினைத்தால் தப்பான கணக்கை போட்டுக் கொண்டிருக்கின்றீர்கள் அண்ணன் சேகர் பாபு அவர்கள். அதனால் இங்கே வந்திருக்கக்கூடிய, ஏன்னா மதுரை ஆதீனம் அவங்க பேச முடியாது. மதுரை ஆதீனம் அவர்களுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. எதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஆதீனத்தின் பக்கம் நிற்கிறது? ஏன்னா ஆதீனம் மக்களுடைய பக்கம் நிற்கின்றார்கள். எந்த மனிதன் மக்களுடைய பக்கம் நிற்கின்றார்களோ அந்த மனிதனின் பக்கம் நிற்பது பிஜேபியினுடைய கடமை. இதுவரை தமிழகத்தில் என் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய மான நஷ்ட வழக்கு என்பது அறுநூத்தி இருபது கோடி ரூபாய். பிஜிஆர் எனர்ஜி ஐநூறு கோடி, டிஎம்கே கட்சி நூறு கோடி, அண்ணன் வில்சன் அவர்கள் பத்து கோடி, இப்ப செந்தில் பாலாஜி அவர்கள் நேற்று பத்து கோடி. செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுத்த மான நஷ்ட வழக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் ஒரு அப்பழுக்கற்ற அரசியல்வாதி, ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்தேன். நான் ஐந்து கட்சியில் எம்எல்ஏவாக இருந்தேன்னு சொல்லல, ஐந்து முறை எம்எல்ஏவாக இருந்தேன். நீங்க என்னை அவமானப்படுத்துறீங்க, அணில் வருதுன்னு சொன்னீங்க, அவரு தானே அணில் வருதுன்னு சொன்னார், நானாங்க சொன்னேன். அடுத்தது இருபது லட்சம் ரூபாய் நான் லஞ்சம் வாங்குவதாக நீங்கள் சொல்லுகின்றீர்கள், இதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதான் பதில் கடிதம் போட்டேன். நான் மன்னிப்பெல்லாம் கேட்க போறதில்ல, கோர்ட்டுக்கு ஒரே ஒரு எவிடன்ஸை மட்டும் கொண்டு வர போகின்றோம். அந்த எவிடன்ஸ் என்னன்னா, இவரை பற்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னது. இவர் அதிமுக இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஊழல்வாதியாக தமிழகத்தில் இருப்பது செந்தில் பாலாஜின்னு சொன்ன அந்த ஒரே ஒரு எவிடன்ஸை மட்டும் கோர்ட்ல போய் கொடுத்துட்டு, ஐயா என் கூட தயவு செஞ்சு முதலமைச்சர் அவரை அந்த கூண்டில் ஏத்துங்க, ரெண்டு பேரும் ஒரே கூண்டில் நின்று பதில் சொல்லுகின்றோம் என்று. அதனால் இந்த மிரட்டலுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பயப்பட போவது கிடையாது. நீ அறுநூத்தி இருபது கோடி போட்டுக்க, ஆறாயிரத்தி இருநூறு கோடி போட்டுக்க, அறுபத்தி ரெண்டாயிரம் கோடி போட்டுக்க, டூ ஜி ஊழல்ல செஞ்ச பணம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி போட்டுக்க, பேசுவதை பேசிக்கொண்டுதான் இருப்போம், ஊழலை தட்டி கேட்டுக் கொண்டுதான் இருப்போம் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரிகளை, தமிழகத்துக்கு நிச்சயமாக மாற்றம் தேவை. நம்ம ஐயா பேசினாங்க, மோடிஜியினுடைய சாதனையெல்லாம் பேசினாங்க. ஐந்தாவது பொருளாதார வல்லரசாக இந்தியா மாறி இருக்கிறது, உலகத்தினுடைய விஸ்வகுருவாக மாறி இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வரும் பொழுது நானூறு எம்பிக்களை பெற்று நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறை பாரத பிரதமராக வரப்போகின்றார். ஆனால் அதில் மிக முக்கியமாக வரப்போவது இருபத்தி ஐந்து எம்பிக்கள் தமிழ்நாட்டிலிருந்து செல்ல வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய எம்பி, காங்கிரஸ் எம்பி எல்லாம் காலையிலிருந்து ட்விட்டர்ல போடுறாங்க, நான் டெல்லி போனேன், என் சட்டை கிழிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு எம்பி. ஏங்க, சண்டைனா சட்டை கிளியத்தானே செய்யும், சட்டை கிளியாம சண்டை போட முடியுமா? நீங்க டெல்லியில போய் எதற்காக காவல்துறையோட சண்டை போடுறீங்க? ராகுல் காந்தி அவர்கள், அவர்களுடைய தாயார் சோனியா காந்தி அவர்கள் ஒரு பண மோசடி செய்திருக்கின்றார்கள் என்பதற்காக இடி கூப்பிட்டிருக்கு. இதை பற்றி கடைசியாக பேசிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு கம்பெனியை உருவாக்குறார். அந்த கம்பெனியினுடைய பெயர் ஐஜேஎல் அப்படின்னு ஒரு கம்பெனி. அந்த கம்பெனியில ஐந்தாயிரம் தேசபக்தர்கள், விடுதலைக்காக போராடினவங்க எல்லாம் ஷேர் ஹோல்டர். அந்த கம்பெனி ஒரு நியூஸ் பேப்பர் ஆரம்பிக்கிறாங்க. அது பேரு நேஷனல் ஹெரால்டு என்கின்ற ஒரு பத்திரிகை. அது பாட்டுக்கு நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல இருந்து நடக்குது. அந்த கம்பெனியினுடைய சேர்மனாக நேரு அவர்கள் இருக்கிறாங்க. நேரு பாரதத்தினுடைய பிரதமராகும் பொழுது அதை ரிசைன் பண்ணிடுறாங்க.
இரண்டாயிரத்தி பத்துல சோனியா காந்தி அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் புதிதாக ஒரு நிறுவனத்தை டெல்லியில் ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய பெயர் யங் இந்தியா என்கின்ற ஒரு நிறுவனம். சோனியா காந்தி அவர்களுக்கு முப்பத்தி எட்டு சதவீதம் அதில் ஷேர் ஹோல்டிங், ராகுல் காந்தி அவர்களுக்கு முப்பத்தி எட்டு சதவீதம், இருவரும் சேர்ந்து எழுபத்தாறு percent share holding. Oscar Fernandes, Motilal Vora, மிச்சக்காரவங்களாம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த யங் இந்தியா நிறுவனம் என்ன செய்யுதுன்னா, இரண்டாயிரத்தி பத்துல ஆரம்பிக்கப்பட்ட பொழுது மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல நேஷனல் ஹெரால்டு பேப்பர்ல ஆரம்பிச்ச கம்பெனி இன்னைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஆரம்பிச்ச கம்பெனியினுடைய இன்றைய மதிப்பு இரண்டாயிரம் கோடி. டெல்லியில, பாம்பேல, பஞ்சுகுலால, லக்னோவில் பெரிய பெரிய ப்ராப்பர்ட்டி, பெரிய பெரிய லேண்ட் வச்சிருக்கிறாங்க. அது ஒரு நியூஸ் பேப்பர்னுடைய சொத்து. அந்த கம்பெனி லாஸ்ல போயிருச்சுன்னு இரண்டாயிரத்தி எட்டுல காங்கிரஸ் கட்சி தொண்ணூறு கோடி ரூபாய் அந்த கட்சிக்கு, அந்த கம்பெனிக்கு கடன் கொடுக்கறாங்க. தொண்ணூறு கோடி ரூபாய் காங்கிரஸ் கட்சி நேஷனல் ஹெரால்டு கடன் கொடுக்கறாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல யங் இந்தியாங்கிற நிறுவனத்தை சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆரம்பிக்கிறாங்க. திருட்டுத்தனமாக வெஸ்ட் பெங்கால் இருக்கிற கம்பெனி ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் வாங்கி இந்த யங் இந்தியாங்கிற நிறுவனம் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையே விலைக்கு வாங்குறாங்க. இது பாருங்க, யாரோ ஆட்டையை போட்டு பார்த்திருப்போம், இது வேற லெவல். ஐம்பது லட்சம் ரூபாய் கடன், அஞ்சு லட்சம் ரூபாய் ஷேர் கேபிட்டல், இரண்டாயிரம் கோடி பொறுமானமான சொத்தை எடுத்துக்கிட்டாங்க. அது நேஷனல் பேப்பர்னுடைய சொத்து. தனி மனிதனுடைய கம்பெனி இரண்டாயிரம் கோடி எடுத்திருக்காங்க. இதை எதிர்த்து சுப்பிரமணிய சாமி அவர்கள் இரண்டாயிரத்தி பதிமூணுல டெல்லி ஹைகோர்ட் போறாங்க. அதனுடைய தீர்ப்பு இரண்டாயிரத்தி பதினெட்டுல வருது. இதிலே மோசடி நடந்திருக்கிறது, மோசடி செய்திருக்கின்றார்கள், மக்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள். ஐந்தாயிரம் ஷேர் ஹோல்டர் தேசபக்தர்களுடைய ஐஜேஎல் நேஷனல் ஹெரால்டு பேப்பரை திருட்டுத்தனமாக யங் இந்தியா வாங்கி இருக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கு இடி காரங்க என்கொயரிக்காக சம்மன் பண்றாங்க. சோனியா காந்தி அவர்கள் நான் கொரோனா வந்துருச்சு, நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதை கூட ஏற்றுக்கொள்வோம். ராகுல் காந்தி அவர்களை ஒரு மத்திய அரசினுடைய இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சி என்கொயரிக்கு வாங்க என்று கூப்பிடும் பொழுது இங்க வேலை இல்லாத காங்கிரஸ் எம்பிக்கு டெல்லியில என்ன வேலை? டெல்லியில என்ன வேலை? டெல்லி போய் சண்டை போட்டா சட்டையில சண்டையில சட்டை கிளியத்தான் செய்யும். நீங்க எதுக்கு போய் சண்டை போடுறீங்க? பார்டர்ல நம்முடைய ஆர்மி குளிர்ல இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு போய் சண்டை போடுங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு போங்க, அங்க போய் நில்லுங்க.
இந்தியா முழுவதுமே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கக்கூடிய இடத்துல மிகப்பெரிய தவறு நடக்குது, அங்க போங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இதற்கு முன்பு அதிமுக ஆட்சியில யாராச்சும் இறந்தாங்கன்னா இவங்க எல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியே தான் டென்ட் அடிச்சு டேரா போட்டிருப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷனை தவிர எங்கேயும் போக மாட்டாங்க. இன்னைக்கு வார வாரம் போலீஸ் ஸ்டேஷன் லாக்அப்ல இறந்து கொண்டிருக்கின்றார்கள். எம்பிக்கு அங்க போங்க, சென்னைக்கு போங்க, திருவண்ணாமலைக்கு போங்க, அங்க போய் சண்டை போடுங்க. முறையான முறையில ஒரு காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை என்கொயரிக்கு அழைக்கும் பொழுது பதில் கொடுப்பது உங்களுடைய கடமை. அங்கே சென்று இரண்டு நாட்களாக டெல்லியை ஸ்தம்பிக்க வச்சு அரசு இயந்திரங்களை வேலை செய்ய விடாமல் டிராமா செய்வதுதான் காங்கிரசினுடைய கலாச்சாரமாக இருக்கிறது. நான் இந்த மேடையில திமுக அரசினுடைய வேதனையை சொல்வது என்னுடைய கடமை. ஏனென்றால் ஐயா அவர்கள் வெளிச்சத்தை காட்டியிருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் இருட்டு நிலவி கொண்டிருக்கிறது. எப்படி நிலவி கொண்டிருக்கிறது நான் சொல்றேன் பாருங்க. தமிழ்நாட்டிலே ஒரு வருட காலமாக திமுக ஆட்சி நடந்து கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சி. அவங்க மாடல் எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா சினிமா மாடல்களை போல நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காகத்தான் திராவிட மாடல் ஆட்சி என்ற பெயர். எதற்கெடுத்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நடித்துக் கொண்டிருக்கின்றார். சம்பந்தமே இல்லாம போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள போறாரு, கேட்டா திடீர் இன்ஸ்பெக்ஷன்ங்கிறாரு, காவல்துறை நண்பர்களை பார்த்து பேசுறாரு. அந்த திடீர் இன்ஸ்பெக்ஷன்ல எப்படி ஆளும் கட்சியினுடைய தொலைக்காட்சி சேனல் கேமராமேன் போனார்னு யாருக்குமே தெரியாது. தமிழ்நாட்டில் இப்ப பாத்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு தைரியமாக வீதியிலே வந்து குற்றம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். முதன் முதலாக தமிழக மண்ணில் கூட்டு பலாத்காரம் என்கின்ற வார்த்தையை கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். கூட்டு பலாத்காரம் என்பது எப்பொழுதுமே தமிழக மண்ணிலே நாம் கேள்விப்படாத ஒரு வார்த்தை. இப்ப ஒரு ஒரு வாரமும் கூட அது வெள்ளூரோ விருதுநகரோ ஏதோ ஒரு பகுதியில் கோயம்புத்தூரோ அதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதுவும் காவல்துறை என்பது முதலமைச்சரினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை. எப்ப முதலமைச்சர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆய்வு செய்வதற்கு செல்ல ஆரம்பித்தாரோ அப்பொழுதிருந்துதான் குற்றம் ஆரம்பித்திருக்கிறது அதிகமாக. காரணம் என்ன? ஒரு ஒரு தாம் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் அவங்களுடைய மாமியார் வீட்டை போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு இருந்தார்கள். தைரியமாக காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டுவிட்டு அவர்களுக்கு சுதந்திரம் கொடுக்காமல் இந்த மாதிரி செய்ய அந்த மாதிரி செய்ய கட்ட பஞ்சாயத்து பண்டு என்று சொல்லி நம்முடைய காவல்துறைக்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பது திமுகவினுடைய அரசு. இதுதான் தமிழக மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய முதல் வேதனை. அனைத்து குற்றங்களும் திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு அதிகமாக இருக்கிறது. பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குற்றங்களை போக்சோ என்று சொல்லுவோம், அதிகமாக இருக்கிறது. கூட்டு பலாத்காரம் அதிகமாக இருக்கிறது, கொலை கொள்ளை அதிகமாக இருக்கிறது, வழிப்பறி அதிகமாக இருக்கிறது. இதுதான் அந்த ஆட்சியினுடைய லட்சணம். இரண்டாவது, ஊழலை பத்தி சொல்லவே வேண்டாங்க. இப்பதான் மேடையில் இருக்கும் பொழுது நம்முடைய தலைவர் சொன்னாரு, மதுரையினுடைய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் புதிதாக ஒரு நூதனமான சயின்டிபிக் ஊழல் ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய ஜாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை பத்திரப்பதிவு ஆபீஸ்ல இருந்து ஒருத்தரை தூக்கி திண்டுக்கலுக்கு டிரான்ஸ்பர் பண்றாரு காலையில. அவர் திண்டுக்கலுக்கு டிரான்ஸ்பர் பண்ணோடனே அந்த பத்திரப்பதிவு துறையில் இருக்கக்கூடிய அந்த ஆபீசரு, என்னங்க ஐயா திண்டுக்கலுக்கு தூக்கி போட்டீங்க, என் குடும்பம் எல்லாம் மதுரையில் இருக்குங்க ஐயான்னு. வினோதமாக விசித்திரமாக அதே ஆபீசர் அன்னைக்கு சாயங்காலம் இங்க இருக்கக்கூடிய மகால் பத்திரப்பதிவு துறைக்கு திரும்ப வர்றார். இந்த நூதனமான திருட்டு என்னன்னா, ஆபீசரை காலையில டிரான்ஸ்பர் பண்றது, பணம் வாங்கிட்டு சாயந்தரம் திரும்ப அதே அதிகாரியை மதுரைக்குள்ள இன்னொரு பத்திரப்பதிவு துறைக்கு கொண்டு வருவது. இது மூர்த்தி அவர்களுடைய சாதனை. சமீபத்தில் தூத்துக்குடியில விவசாயிகளுக்கு சொந்தமான இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கரை அங்கே இருக்கக்கூடிய பத்திரப்பதிவு துறை அதிகாரி மாத்தி ரெஜிஸ்டர் பண்ணிடுறார். பாரதிய ஜனதா கட்சி ஒரு போராட்டத்தை செய்து மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள் அங்க போய் தர்ணா இருந்து அந்த இரண்டாயிரத்து ஐநூறு ஏக்கர் போலியாக பதிவு செய்ததை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேன்சல் பண்றோம். தொலைக்காட்சி நண்பர்கள் மூர்த்தி அவங்ககிட்ட கேட்கிறாங்க, ஏங்க இந்த மாதிரி உங்க துறையில நடக்குதுன்னு. அவர் சொல்லுகின்ற பதில் என்னன்னா, அது நம்ம ஆட்சியில் நடந்திருக்காதுங்க, போன ஆட்சியில் நடந்திருக்கும். இல்லைங்கய்யா, இந்த தேதியில ஒரு மாசத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில் நடந்திருக்குன்னா அப்படியா பாக்குறேன். இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் போலியாக பத்திரப்பதிவு துறையில தூத்துக்குடியில பதிவு செஞ்சிருக்காங்க. அது கூட தெரியாத ஒரு துறை அமைச்சராக மதுரையில எங்க ஜல்லி கிடைக்கும், எங்க கல்லி கல்லு கிடைக்கும், எங்க மைன்ஸை ஓபன் பண்ணலாம் என்பதில் மட்டும் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள் மதுரையை சார்ந்த அமைச்சர் மூர்த்தி அவர்கள். இன்னொரு அமைச்சரை பத்தி பேசவே வேண்டாம், நம்முடைய அண்ணன் பிடிஆர் அவர்கள். பிடிஆர் அவர்கிட்ட நீங்க பேசுனீங்களாவே, நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா யார் தெரியுமா, எங்க பாட்டை யார் தெரியுமா, எங்க கொள்ளு பாட்டை யார் தெரியுமா, இது மட்டும்தான் பதிலாக வரும். ஏங்கன்னு ஜிஎஸ்டி கூட்டத்துக்கு போகல? அது ஏன் அந்த கேள்வியை கேட்டோம்? டி ஆர் பாலு திமுகவுடைய எம்பி சொல்றாரு, பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டிக்குள்ள வரணும். பிடிஆர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டில வரக்கூடாது. மக்கள் கேட்கறாங்க, யாரோ ஒருத்தர் ஒன்ன சொல்லுங்க ஐயா, பனைமரத்துக்கு கீழே ரெண்டு பேர் ரெண்டு கல்ல குடிச்சிட்டு ரெண்டு பேர் ரெண்டு பதில சொன்னா என்னங்க ஐயா புரியும்? அதற்கு நம்முடைய டி ஆர் பாலு அவர்கள் சொல்லுகின்றார்கள், இல்ல இல்ல, கட்சி வேறு ஆட்சி வேறு, கட்சியினுடைய எண்ணம் பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டில வரணும். பிடிஆர் அவர்கள் வேற ஏதோ பேசுறார். இதுதான் திமுகவினுடைய நாடக கம்பெனிக்கு மற்றும் ஒரு உதாரணம்.